بسم الله الرحمن الرحيم.
அருமை சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வாழ்க்கையிலே இறைவனிடத்தில் கேட்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்பதை தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் தன்னுடைய நாயனிடத்திலே சில பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இன்று நம்முடைய பள்ளியிலே கூட்டு துவா இல்லை என்று ஆக்கியிருக்கின்றோம். கூட்டு துவா ஏன் இல்லை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்தவுடனே இப்படி கூட்டாக உட்கார்ந்து அல்லது வேறு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கூட்டாக உட்கார்ந்து துவா செய்ததற்கு ஒரு ஆதாரம் கூட கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்று வேறு யாராவது கூட்டாக துவா ஓதி அதை அவர்கள் அங்கீகரித்திருக்கின்றார்களா என்று பார்க்கும்போது அதுவும் இல்லை. அவர்கள் இது தொடர்பாக நீங்கள் கூட்டாக துவா ஓதிக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்களா என்றால் அதுவும் இல்லை. ஆக சொல் செயல் அங்கீகாரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு எந்த ஒரு அனுமதியும் நமக்கு தரவில்லை. அதனால நாம் கூட்டு துவாவை நம்முடைய பள்ளியிலே ஆக்கவில்லை. ஆனால் நம்முடைய ஜமாத்தில் உள்ளவர்கள் தொழுது முடித்த உடனேயே அப்படியே கைகளை உதறிவிட்டு ஒன்று சுன்னத்து தொழக்கூடிய நிலையை நாம் பார்க்கின்றோம், அல்லது வெளியே எழுந்து சென்று விடுகின்றார்கள். கூட்டு துவா தான் இல்லை என்று சொல்கின்றோமே தவிர தனித்தனியாக ஒவ்வொருவரும் அதை கைகளை உயர்த்தி தான் செய்ய வேண்டும் என்பதில்லை. கைகளை உயர்த்தி செய்வதற்கும் ஆதாரம் இருக்கிறது, கைகளை விட்டும் செய்து கொள்ளலாம். ஆனால் துவா இருக்கிறது. தொழுது முடித்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில திக்ருகளை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். முப்பத்தி மூன்று தடவை சுப்ஹானல்லாஹ் சொல்லுதல், முப்பத்தி மூணு தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுதல், முப்பத்தி மூணு தடவை அல்லாஹ் அக்பர் சொல்லுதல், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா என்ற அந்த கலிமாவை சொல்லுதல். இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சில துஆக்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அந்த துஆவை தொழுத பிறகு நாம் செய்ய வேண்டும். அந்த துஆவை நாம் அலட்சியப்படுத்தக்கூடாது. அந்த துஆக்கள்ல ரொம்ப சில முக்கியமான துஆக்களும் அடங்கியிருக்கின்றன. அன்றாடம் கேட்டே தீர வேண்டும் அப்படிப்பட்ட துஆக்கள். அதுல ஒரு செய்தியை நான் உங்களுக்கு முன்னால் தெரிவிக்கிறேன்.
உங்களுக்கெல்லாம் தெரியும், அருணா என்ற ஒரு பெண்மணி எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல பாம்பேயில அந்த பெண்மணி நரசாக பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது, செவிலியராக பணி பணியாற்றி கொண்டிருக்கும் போது ஒரு கடுமையான ஒரு காமுகன் அந்த பெண்மணியை கற்பழித்ததோட நாய் கட்டக்கூடிய ஒரு சங்கிலியை எடுத்து அந்த பெண்மணியுடைய கழுத்துல பிடிச்ச அப்படியே இறுக்கி இருக்கான், கொலை செய்ய வேண்டும் என்றுதான். அப்படி இறுக்கி விட்டு ஆள் தப்பி விடுகின்றான். ஆனால் அதற்கு பின்னால அந்த ஹாஸ்பிட்டல்ல உள்ளவங்க அந்த பெண்மணியை பார்த்து கடைசியில அவங்க அந்த பெண்ணுக்குரிய சிகிச்சையை செய்வதற்காக வேண்டி முயல்கின்ற பொழுது அந்த பெண்ணு இனிமேல் எழுந்திருக்க முடியாத அளவிற்கு ஒரு கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். இது வரைக்கும் எழுந்திருக்கல. இந்த பெண்மணியினுடைய விவகாரம் சுப்ரீம் கோர்ட்ல வருது. சுப்ரீம் கோர்ட்ல இந்த பெண்மணியை கொலை செய்யலாமா, மெர்சி கில்லிங், கருணை கொலை. இந்த வழக்கில சுப்ரீம் கோர்ட் என்ன கேட்கின்றது என்றால், இந்த முடிவை எடுக்கிறது யார்? கொலை செய்யறது அப்படிங்கிறது, அதாவது அந்த பெண்ணை வந்து கொலை செய்யறது, அது பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலையில இல்லை. அப்படி பதில் சொல்லாம இருக்கக்கூடிய நிலையில அந்த பெண்ணுடைய சகோதரர்கள் சொல்ல வேண்டும், சகோதரிகள் சொல்ல வேண்டும், இல்லை. பெற்றோர்கள் சொல்ல வேண்டும், பெற்றோர்கள் இல்லை. நீ யாரு? பெட்டிஷன் போட்டிருக்கிறார் ஒரு ஆளு சுப்ரீம் கோர்ட்ல, அந்த பெண்ணு ரொம்ப பரிதாபமா இருக்குது, அதை கொலை செய்தாருன்னு அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நீதிமன்றம் கேட்குது, நீ யாரையா, நீ இந்த பெண்ணை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்வதற்கு உனக்கு என்ன இருக்கின்றது என்று கேட்கின்றது. ஆனால் ஒரு நல்ல நிலை, அந்த ஹாஸ்பிட்டல்ல உள்ள அந்த சக நர்சுகள் இதுவரைக்கும் அந்த பெண்ணை எழுபத்தி நாலுல இருந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எழுபத்தி நாலுல இருந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க கவனிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீ ஆயா உள்ள வர்ற? நீதிமன்றம் அழகான ஒரு பதிலை சொல்லியிருக்கின்றது. நாம் அங்க என்ன பார்க்கிறோம்? இது மாதிரியான ஒரு நிலையில போய் விழுந்து விடக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம். இப்படி பெண்களை அநியாயப்படுத்திருக்கிறாங்க. இது மாதிரியான ஒரு நிலைமை நமக்கு வரணுமா? வந்தா என்ன கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இது மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம், அதாவது இன்றைக்கு வந்து எவ்வளவோ ஆட்டம் போடுறோம், எவ்வளவோ ஓட்டம் போடுறோம், அடுத்தவர்களுடைய சொத்தை பறிக்கிறோம், அடுத்தவர்களுக்கு பலவிதமான அநீதிகளை இழைக்கிறோம். நாமெல்லாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது மாதிரியான ஒரு நிலைமை திடீர் என்று வராதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஏதாவது உத்தரவாதம் இருக்கின்றதா? இது மாதிரியான ஒரு நிலைக்கு இந்த நிலையில இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல என்ன நினைக்கிறாங்கன்னா, இது மாதிரியான ஒரு கட்டத்துல இவர் இறந்து போக கூடாதா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். நாம் யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாது. இதை எல்லோருமே நினைச்சு வச்சுக்கிட்டீங்களாக்கும் தொழுதுட்டு ஓட மாட்டீங்க, உட்கார்ந்து அந்த துவாவை செய்வீங்க. ரசூலுல்லாஹ் நமக்கு அந்த துவாவை கற்று தந்திருக்கிறான். ரெண்டு நாளைக்கு முந்தி ஒரு பெரியவர் வந்தார். நான் வாவூர் பள்ளியில தங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னார். நான் இங்கேயே சாவ போறேன்னாரு. என் என்னுடைய பையன் ஒருத்தன் மெட்ராஸ்ல இருக்கான், என்னை கவனிக்கல. என்னுடைய மனைவி என்னை துரத்தி விட்டுட்டா, என் பிள்ளைகள் என்னை துரத்தி விட்டாங்க, இப்படி சொல்றாங்க. இதுல நீங்க இங்க இருக்கக்கூடிய வளரக்கூடிய வாலிபர்கள், ஒருபோதும் உங்களுக்கு ஒரு தகப்பன் தாய் இருந்து இது மாதிரியான ஒரு நிலையை நீங்க கடைபிடித்தீர்கள் என்றால் இதுதான் உங்களுக்கு நரகத்தினுடைய கேரண்டி என்பதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். வமன் நுஅம்மிருஹு நுனக்கிசுஹு ஃபில் ஹல்க் அஃபலா யஅகிலூன். யாரை நாம் வாழ வைக்கின்றோமோ அவரை அவருடைய வாழ்க்கையில தலைகீழ் அப்படியே மாற்றி விடுவோம். அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? சூரத் யாசின் அல்லாஹ் தஆலா கேட்கிறான். நாம எந்த நிலையில இருந்தோமோ, சிறு குழந்தையாக இருந்தோமோ, எதுவும் புரியாத நிலையில இருந்தோமோ, நாம ஒரு குழந்தை அழும், அழக்கூடிய அந்த குழந்தை என்ன சொல்கிறது தெரியாது. ஒவ்வொரு தகப்பனும் அனுபவிச்சிருக்கிறான்ல, அந்த குழந்தைய அப்படியே தோள் மேல தூக்கி வச்சாலும் அழுதுகிட்டு இருக்கும், படுக்க வச்சாலும் அழும், தொட்டில போட்டாலும் அழும். அதாவது அந்த சந்தர்ப்பத்தில் அந்த பெற்றோர்கள் படக்கூடிய அந்த அவதிகள் இருக்குது, கொஞ்ச நேரத்துல அப்படியே துடிச்சு தூளாயிருவாங்க. என்ன என் பிள்ளைக்கு என்ன, என் பிள்ளைக்கு என்ன, லாங்குவேஜ் தெரியாது அந்த பிள்ளைக்கு, எனக்கு வயிற்று வலிக்குது என்று சொல்ல தெரியாது, எனக்கு சரியாக சிறுநீர் ரொம்ப நேரம் சில குழந்தைகள் அழுவும், என்னவென்று பார்த்தார்கள் என்றால் டாக்டர்கிட்ட போனமாக அவங்க சொல்லுவாங்க, நீ ஹத்னா செய்திருங்க. அப்படியெல்லாம் நம்முடைய வீட்டுல பிள்ளைகள்லாம் அழுத காட்சியை பார்த்து நொந்திருக்கிறோம், வேதனைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா அது என்ன, அந்த குழந்தைக்கு என்னங்கிற அந்த நிலைய அது சொல்ல தெரியாது. இதே மாதிரியான ஒரு நிலைய வயோதிகத்தில் நீ அடைந்து விடுவாய். அல்லாஹ் சொல்றான், எல்லோருமே இந்த நிலையை நாம அடைவோம். இம்மா எபுலுகன்ன இந்தக்கல் கிபரா அவு அஹதுஹுமா அவு கிலாஹுமா ஃபலா தகுல்லஹுமா உஃப். இது மாதிரியான ஒரு சூழ்நிலையை உங்களுடைய பெற்றோர் யாராவது அடைந்து விட்டால், உங்களுடைய பெற்றோர் உங்களை உங்களுக்கு சொத்தை தராம பறிச்சிருக்கலாம், உங்களுக்கு காலங்காலம் அநீதியை இழைச்சிருக்கலாம், உங்களுடைய சொத்தை உங்களுடைய மக பேருக்கு கூட எழுதி வச்சிருக்கலாம், உன்னுடைய சகோதரி பேருக்கு, உனக்கு உன்னை நிறு நடு தெருவுல நிறுத்திருக்கலாம்.
உன்னுடைய வறுமைக்கு அவங்க தான் காரணமாக இருந்திருக்கலாம். அப்படி சில அந்த பெற்றோர்கள் செய்ய மாட்டாங்க. அப்படியும் சில கல் நெஞ்ச பெற்றோர்கள் இருக்கிறாங்க, பிரச்சனை கிடையாது. இருந்து விட்டாலும் காலங்காலம் உங்களுக்கு வந்து அவங்க அவங்க எப்போது பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து சித்திரவதை செய்திருக்கலாம் சின்ன வயசுல இருந்து. இந்த மாதிரியான நிலையில இருந்தாலும் சரிதான், ஒரு தௌஹீத்வாதியாக இருக்கக்கூடியவன் இந்த பெற்றோரை வெளியில் அனுப்பிடக்கூடாது. கவனிக்கிறது அவனுடைய பொறுப்பு. இதுலதான் அல்லாஹ்வுடைய அருட்கொடை இருக்கின்றது. இம்மா யுப்லுகன்ன இந்தக்கல் கிபர அஹதுகுமா கிலாகுமா, அந்த ரெண்டு பேர்கள் அல்லது ரெண்டு பேர்கள் ஒருவரோ வயோதிகத்தை அடைந்து விட்டால் அல்லாஹ் சொல்ற வார்த்தையை பாருங்க, ஃபலா தகுல்லஹுமா உஃப், நீங்கள் அவர்களை பார்த்து அதாவது அடிக்காதீங்கிறதா ரப்பு சொல்லல, அவங்களை உதாசீனம் செய்தாருன்னு சொல்லல, உஃப் அப்படி என்று சொல்லி நம்ம தமிழ்நாட்டில் இது அரபு நாட்டில் உள்ள அந்த வார்த்தை அது உஃப் அப்படிங்கிறது ச அப்படிங்கிறது இதே மாதிரியான ஒரு வார்த்தை. இப்படி உங்களுடைய பெற்றோரை பார்த்து நீங்கள் சொல்லிவிடாதீர்கள். அல்லாஹ் சொல்ற வார்த்தையை கவனிச்சுக்கங்க. வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை நீங்கள் மிரள வைக்காதீர்கள், வெறுட்டாதீர்கள், பயமுறுத்தாதீர்கள். வகுல்லஹுமா கௌலன் கரீமா, அவங்களுக்கு நீங்க ஒரு சங்கையான வார்த்தையை நீங்க சொல்லுங்க. இது மாதிரி நாம வாகலாமா, இது மாதிரி நாம சாகலாமா, பாத்துக்கங்க. இந்த நிலை நமக்கு வரவே கூடாது. அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை நமக்கு கற்றுத் தர்றாங்க. அந்த துஆ புகாரில ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு எடுத்து பாத்துக்கங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அஜிஸ், ஏழாமையை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். வல் கசல், சோம்பேறித்தனத்தை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். வல் ஜுபுன், கோழைத்தனத்தை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். வல் ஹரம், முதுமையை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். கேக்குறாங்களா? இதுதான் நாம படுத்த படுக்கையாக இருந்து நம்ம வீட்டுல உள்ள நம்ம பிள்ளைகளை, அது இந்த காலத்துல உள்ள பிள்ளைகள்லாம் கவனிப்பாங்கலாம் சொல்றதுக்கெல்லாம் கிடையாது. கடந்த காலத்திலேயாவது இப்ப என்னன்னா அவன் வந்து சினிமா படத்திலே அப்பனை வாடா போடா பேசுற கலாச்சாரத்தை பார்த்திருக்கிறான். போடா அப்பனை பார்த்து பேசுறான். அப்ப இந்த மாதிரியான கால காலகட்டத்துல இன்னொன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய நம்முடைய பிள்ளைகளுடைய சம்பாத்தியத்திலும் நம்ம இருக்கக்கூடாது. நல்ல முறையில நாம இருந்து நல்ல பிள்ளைகளுக்கு நாம செய்துட்டு நாம இறந்ததா இருக்கணுமே தவிர, துவா செய்யுங்க அந்த மாதிரிலாம் அமைப்பான். பிள்ளைகளுக்கும் அது கடமை இருக்குது. ஆனா நம்ம பிள்ளைகள் எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படியே அது மனைவி வர்றவா ஹாய் ஹாய்ன்னு வந்து சேர்ந்துட்டான்னு வைங்க, வெளிநாட்டு கலாச்சாரம் மாதிரி, அவ்வளவுதான். What is the old man அப்படின்னா வைங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
ஒண்ணுமே செய்ய முடியாது. இது மாதிரியான நிலையெல்லாம் அதான் மனைவி தேர்ந்தெடுக்கிறதும் நல்ல ஒரு அடிப்படையில் நம்ம தேர்வு செய்யணும். அப்ப இப்படி நாம இந்த பிள்ளைகளுடைய வருவாயெல்லாம் இல்லாம நாம நல்ல பிள்ளைகளுக்கு செய்துட்டு சொத்து கித்த வச்சுட்டு நாம போயிட வேண்டியது. சொத்து இல்லைனாலும் சரி, அவன் இரு அவனுடைய தேவையில நாம இல்லைங்கிற அளவுல போயாரும். அதுதான் ரொம்ப நல்லதா தெரியுது. அப்படியே இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கை, அவன் தரக்கூடிய அந்த பொருளாதார உதவியோடு நின்றுக்கணுமே தவிர நாம கிடையில கிடந்து அவன் நமக்கு சபிக்கிற மாதிரி எல்லாமே வந்துரும். என்ன உடல் ஆரோக்கியம் இருக்கிறோமோ அது போக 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 வந்து நமக்கு வந்து ஆரம்பத்துல நமக்கு வந்து என்ன செய்தாங்க, பாலை தந்தாங்க. அதற்கடுத்து அது அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை பார்த்தீங்களா, அந்த குழந்தை நம்ம மீது பாசமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதை வந்து அந்த அறியாமைய அதற்கு கொடுத்து அதுக்கு ஒண்ணும் தெரியாதுங்கிற அளவுல வச்சுதான் அந்த ஒரு அட்டாச்மெண்ட, ஒரு உறவை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துறான். ஆரம்பத்திலேயே விவரம் உள்ள பிள்ளையா இருந்துச்சுன்னு வைங்க, நாலடி நம்மளே அடிச்சிருவோம், நாமளே நாலடி அடிச்சு கொண்டு ஓடுவோம். உனக்கு இவ்வளவு விவரம் தெரியுதா? தெரிஞ்சா பாசம் குறைஞ்சிரும். அதானே பாக்குறோம். எந்த அளவிற்கு அந்த பிள்ளைக்கு விவரம் தெரியாம இருக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு பாசம் ரொம்ப கூட இருந்துகிட்டே இருக்கும். நம்ம பிள்ளை ஏதாவது நம்ம மீது வந்து மேல ஏறும், முதுகுல ஏறும், சமயத்துல வந்து வாயில கூட ஒண்ணு கடிச்சு விட்டுரும். பாத்துருக்கோம் இல்லையா? அப்ப என்ன செய்வோம், வாயில ஒண்ணுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா தூக்கி எரிஞ்சிருவோமா? மாட்டோம். சில குடியாரிகள் நம்ம ஊர்ல இருந்திருக்கிறாங்க, தொட்டுள்ள உள்ள பிள்ளையை தூக்கி வெளியிலையும் வச்சிருக்கிறாங்க கோபத்துல, அப்படி இருந்திருக்கிறாங்க. புரியுதா? அப்ப அத மாதிரி இந்த இந்த பிள்ளைகளுக்கு வந்து அல்லாஹ் தாலா விவரம் இல்லாத தன்மையை கொடுத்து நம்ம மீது ஒரு அழகான ஒரு அட்டாச்மெண்டை ஏற்படுத்தி பாச உணர்வை ஏற்படுத்தி அப்படி கொண்டு வர்றான். அவன் அந்த பிள்ளைகளுக்கு வந்து அந்த சிறு பருவத்தில் இருக்கும்போது பல்லு கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் அப்படியே வளருது. உணவு வந்து என்ன செய்யறாங்க, நமக்கு ஊட்டுறாங்க, அப்படியே குழைச்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வளர்ந்து வளர்ந்து வந்து கடைசியில வந்து என்ன செய்யுது, ஒரு நல்ல முப்பத்தி ரெண்டு பல்லும் போட்டுக்கிறது. போட்டு அதுக்கடுத்து வெட்டி வெட்டி என்ன செய்ய வேண்டியது, விளாச வேண்டியது. விளாசனா இறைச்சி, கொஞ்சம் இறைச்சியா, அதாவது வாரத்துல ரெண்டு நாள் சனி ஞாயிறு ஆட்டிறைச்சி இல்லாம ஒரு சாப்பாடும் கிடையாது. அவ்வளவு சாப்பாடு, நெய்ச்சோறு, பிரியாணி, இவ்வளவு சாப்பிட்ட பிறகு என்ன ஆகி போகுது, ஏதாவது ஒண்ணு லெப்ட் வாங்குது அல்லது ரைட் வாங்குது. படுத்தாராம். படுக்கும் பொழுது வாதம் வந்துருச்சுன்னு வைங்க, அல்லாஹ் அக்பர், அவங்களால ஒரு செய்தியை வெளியில சொல்ல முடியாது.
இதுல வயோதிகம் சேர்ந்து போகுதுன்னு வைங்க, எந்த ஒரு காரியத்தையும் வந்து அவன் என்ன சொல்ல வர்றான் அப்படிங்கறதை அவனால விளக்க முடியல.
இதுல இருந்து கிரேட் எஸ்கேப் ஆறதுக்கு ஒரு அழகான ஐடியா நானே உங்களுக்கு சொல்லி தர்றேன். அதாவது வந்து குருடனாகவும் சப்பானியனாகவும் மூக்கு பெரியனாகவும் கால் உடைந்தனாகவும் கை உடைந்தனாகவும் கூணனு, இது எல்லா குறையும் ஒரே ஆளுக்கு இருக்கும்ல, அவன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நல்ல ஐடியா. இதுல இருந்து தப்பிச்சிடலாம்.
நித்திய ஜீவனை அடையக்கூடிய வழி என்னன்னு கேட்டா bible காட்டி இதுதான் வழிங்கிறீங்க. இதுல நிறைய பொய் இருக்கான்னு கேட்டா ஆமா எங்களுக்கு தெரியுமே, மனித கரங்கள் விளையாடு இருக்கு, ஆமா எங்களுக்கு தெரியுமே அப்படிங்கிறீங்க.
அடுக்கடுக்கான கேள்விக்கணைகளுக்கு அமைதி காத்த பாதிரியார்கள், படிக்க முடியாத bible வசனங்கள், கிறிஸ்தவர்களை திணற வைத்த விவாதம் ஒரு டிவிடியாக விலை ரூபாய் முப்பது மட்டுமே. கொரியர் செலவு தனி.
கிடைக்கும் இடம் T N T J video vision, எண் முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. Cell nine five double zero one six eight nine eight nine.
வெளிவந்துவிட்டது islam கூறும் குடும்பவியல் ரமலான் மாதம் தொடர் சொற்பொழிவு ஐந்து டிவிடிகளாக விலை ரூபாய் நூத்தி ஐம்பது மட்டுமே. கூரியர் செலவு தனி.
கிடைக்கும் இடம் T N T J video vision, number முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
நான் சொல்லியிருக்கேன், எங்களுடைய நெருங்கிய உறவினர் தான் வஃபாத்தாகக்கூடிய கட்டத்துல இந்த பகுதிகளில் எறும்பு இருந்து அப்படியே கடிச்சிருக்குது, அதை அவரால் சொல்ல முடியும். மாற்றமா? அவ அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஜுபுன், கோலத்தனத்தை விட்டு ரசூலுல்லாஹ் வந்து அடிக்கடி துஆ செய்ய சொல்றாங்க. தொழுத பிறகு தொழுத பிறகு கோலத்தனத்தை விட்டு அதிகமாக துஆ செய்ய சொல்றாங்க. வ அஊது பிக்க மின் அன் உரத்த இலா அறுதலில் உமுர், வாழ்க்கையில ரொம்பவும் தாழ்ந்த ஒரு பகுதி, இழிந்த ஒரு பகுதி, கேவலம் கேவலமான ஒரு பகுதி, அல்லாஹ் அந்த நிலையை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அந்த நிலைக்கு நம்ம போயிடக்கூடாது. துஆ செய்யறோமா நாம? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஃபித்னத்தி துன்யா, உலகத்தினுடைய அந்த குழப்பத்தை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். வ அஊது பிக்க மின் அதாபில் கபர், கபருடைய வேதனை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். இது தொழுகையில அத்தஹியாத்துல கேட்க வேண்டியது. தொழுகை முடியக்கூடிய தருணத்துல, சலாம் வாங்கக்கூடிய தருணத்துல ஓதக்கூடிய ஒரு துவா. இதை ஓதுறோமா? முடிஞ்ச பிறகும் ஓத வேண்டிய துவா. இதை நம்ம செய்யறோமா? அப்ப இந்த துவாக்களை நீங்க மனப்பாடம் செய்து வச்சுக்கோங்க. அப்படி மனப்பாடம் செய்ய முடியலையா, யா அல்லாஹ் வாழ்க்கையில முதுமை விட்டு எங்களை நீ, அது ஒரு ரசூலுல்லாஹ் ரொம்ப கடைந்தெடுத்த முதுமை அப்படிங்கிறாங்க. இதுல நீங்க ஒண்ணும் புரிஞ்சுக்கிறணும். நம்முடைய தகப்பனுக்கு நம்முடைய தாய்க்கு செய்கின்றோம் என்றால் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு அவங்க எச்சில கொண்டு போய் நீங்க கழுவுறீங்களா, துணியை அலசுறீங்களா, அவங்களுடைய மலத்தை கழுவுறீங்களா, சிறுநீரை கழுவுறீங்களா, அவங்களுக்கு நீங்க மருந்து கொடுக்குறீங்களா, அவங்களுக்கு குடிக்க தண்ணீர் குடிக்கிறீங்களா, திடகாத்திரமா இருக்கும்போது சில பொருட்கள் எல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. இவ்வாறு படுத்திருக்கக்கூடிய சமயத்துல நீங்க அவங்களுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திற்கும் அல்லாஹ்விடத்தில் நன்மை உண்டு. அதை மறந்துடாது. நீங்க எங்கேயாவது கொண்டு போய் சேர்க்கலாம் முதியோர்கள் இல்லத்துலன்னு சொல்லி. Tamil Nadu Thowheed Jamath முதியோர்கள் இல்லத்தை ஆரம்பிச்சதுக்கு காரணம் எங்கேயாவது christian ல போய் சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டிதான் ஆரம்பிச்சிருக்கோம். இல்லைன்னா இது நமக்கு தேவையில்லாத ஒன்று. என்ன செய்யறான், கிறிஸ்த கிறிஸ்தவ சம இதுல கொண்டு போய் அவன் தான் வச்சிருக்கிறான். நம்ம ஆட்கள் தண்டச்சோறு தின்னுகிட்டு இருக்கிறான், அவ்வளவுதான். இத பாருங்க, ஊமை, காது செவிடு, கண் குருடு, இதற்குனே கிறிஸ்தவங்களோட தான் இன்னைக்கு நிறுவனங்கள் இருக்கு. நம்ம சமுதாயத்தில் உள்ள பிள்ளைகளை அங்கதான் கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கு. இதுல யாராவது நம்ம சமுதாயத்தில் உள்ளவன் முயற்சி செய்திருப்பானா, சிந்திச்சு பார்த்திருப்பானா? கிடையவே கிடையாது. அந்த சிந்தனையோ ஒரு ஒரு களரி வீட்டுல வைக்கக்கூடிய ஒரு ஒரு லட்சம் ரூபாய ஒவ்வொரு தெருவும் சேர்ந்து ஒரு நாலு லட்சம் ரூபாய்னா இது மாதிரி ஒரு பெரிய ஒரு இடத்தை வாங்கி ஊமையா உள்ள பிள்ளை, குருடாக உள்ள உள்ள பிள்ளை, செவிடாக உள்ள ஒரு பையன் கிறிஸ்தவத்துக்கு போகாம சத்திய இஸ்லாத்துல மரணிப்பான். அதுக்கு இந்த சமுதாயம். ஆனா நான் ஒரு அரபியோடு சேர்ந்து பார்க்க போகும்போது கேரளாவுல thowheed சிந்தனையில் உள்ளவங்க இது மாதிரியான ஒரு கல்லூரியை வச்சிருக்காங்க. எனக்கும் அந்த ஆசை இருக்குது. ஆனா இப்போ நம்ம வந்து என்ன செய்ய முடியாது, ஏற்கனவே எடுத்து போட்டதை செய்ய முடியல. ஆனா இதை கண்டிப்பாக செய்யணும். இந்த தெருவுல ஒரு தாயார், சின்ன வயசு பையன், வாய் பேச முடியாது. அவங்க பாப்பா உங்க இதுல இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதான்னு கேட்டு போனாங்க. அப்ப இது மாதிரி நாம வந்து செய்திருக்கிறோமா? கிடையாது. இப்போ இந்த மாதிரியான ஒரு முதியோர்கள் இல்லத்தை நாம் ஏற்படுத்தியிருக்கின்றோம் என்றால் அதற்குண்டான காரணம் என்ன? பெற்றோர்களை விட்டு இந்த மாதிரி கழிச்சு அவன் வேறு மதத்துல போய் இறந்து போறான், அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டிதான். அது மாதிரியான ஒரு நிலைக்கெல்லாம் நம்முடைய பெற்றோர்களை நாம தள்ளிடக்கூடாது. நாமளும் துவா செய்யணும் நம்முடைய பெற்றோர்களை. எல்லாம் என்னுடைய பெற்றோர்களையும் அது மாதிரியான ஒரு நிலையில நீ ஆக்கி வச்சிடாத, அல்லாட்ட கேளுங்க. நீங்க கேட்க வேண்டியதுல அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த துவாவை நீங்க கேட்டாலே அல்லாஹ் அதற்குண்டான வாய்ப்பை தந்துருவான். என்ன சொல்றான்? ஒகுர் ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. இறைவா, சிறு வயதிலே எங்களுக்கு எதுவும் தெரியாத ஒரு நேரத்துல, உலகமே தெரியாத ஒரு நேரத்துல, எங்களுக்கு நடக்க முடியாத ஒரு கட்டத்துல, கள்ளங்கபடமற்ற முறையில இருக்கக்கூடிய அந்த சூழல்ல எங்களை இரக்கத்தோடு வளர்த்தார்களே அந்த பெற்றோர்களுக்கு நீ அருள் செய். கேட்கிறோமா? ஒவ்வொரு தொழுகையிலையும் நாம வந்து அவர்களுக்காக வேண்டி கேட்கணும். சாதாரண நேரத்துல கேட்கணும். ரப்பிரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. இறைவா, எங்களை அவர்கள் அன்பு பருவாளித்து வளர்த்தது போன்று நீ அவர்களுக்கு அருள் செய். கேட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படி நீங்கள் கேட்டால் அல்லாஹ் உங்களுக்கு என்ன ஒரு நிலையை தருவான்னா, நம்முடைய பெற்றோர்களை இது மாதிரி நாம ஒரு கையறு நிலையில விடக்கூடிய நிலையில நம்மளை ஆக்க மாட்டோம் நம்முடைய பெற்றோர்களை. அதற்கு துவா செய்யுங்க.
அது மாதிரியான ஒரு சோதனையை என்ன தள்ளாதான் கேளுங்க, அதுல ஒண்ணும் தப்பு கிடையாது. நமக்கும் அது போன்று. ரெண்டாவது இன்னும் ஒன்று, நம்முடைய பெற்றோர்களை நாம நல்ல கவனிச்சாலே போதும், நாம அது மாதிரியான ஒரு துப்பாக்கிய நிலைக்கு நாம போக மாட்டோம். அந்த துவாவே நம்மளை காப்பாத்திரும். சாதாரண துவா இல்லையா பெற்றோருடைய துவா. நீங்க ஆயிரம் பேர்களுடைய துவாவை நீங்க வாங்காம இருக்கலாம், பெற்றோர்களுடைய நல்ல துவாவை நீங்க வாங்கணும். அவருடைய மனம் குளிர்ந்த, அவர்களுடைய மனம் நிறைந்த, அவர்களுடைய உள்ளம் குளிர்ந்த அந்த துவாவை நீங்க பெறுவதற்கு தயாராகி விடாது, தயாராகிவிட வேண்டும். அப்படி நாம பிரார்த்திக்கும் போது நம்முடைய வாழ்நாள்ல நமக்கும் அல்லாஹ் தஆலா பாதுகாவல் தருவான். இந்த துவாவும் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஜுபுன், யா அல்லாஹ் கோழைத்தனத்தை விட்டு என்னை பாதுகாத்து விடு. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அன் உரத்த இலா அறுதலில் உமர், அறுதல் உமர், உங்களுக்கு ரொம்ப வார்த்தை தெரியலையா, அறுதல் உமரை விட்டு நான் பாதுகாவல் தருகிறேன், அல்லது அறுதலித்தனத்தை விட்டு நான் பாதுகாவல் தருகிறேன். கேட்டுக்கங்க. இதை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் அத்தையாத்துல கேளுங்க, அல்லது சலாம் கொடுத்து விட்டு கேளுங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு துவா. இந்த துவாவை எல்லாம் செய்யாம முப்பத்தி மூணு தடவை சுப்ஹானல்லாஹ்ங்கிற சாதாரண விஷயமாங்க. அதுல நம்ம ஆட்கள் என்ன செய்யறாங்கன்னா, தொழுதுட்டு அப்படியே உட்கார்ந்து உடனே பேச ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரம் அதை போல பேசக்கூடிய ஆட்கள் இப்ப பேசினா அவருக்கு தஸ்மீ கெட்டு போகணும் ஒதுங்கிறோம். நாமளும் தஸ்மீ செய்யக்கூடிய ஆட்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கங்க, என்ன குடியா முழுகி போகுது, ரொம்ப ஒரு அவசரமான ஒரு செய்தி, ஒரு இக்கட்டான ஒரு நிலைன்னா நாம அந்த திக்ரை விட்டுட்டு போய்க்கிறலாம். இது என்ன உலகம் தானே நமக்கு இருக்குது. இது ஆக்கிரத்துல முப்பத்தி மூணு தடவை அந்த சுப்ஹானல்லாஹ் ஓதுறதை செய்தான் விட மாட்டான். எழுந்திருச்சுடா சலாம் கொடுத்துட்டு இல்ல தொழுததே பெரும்பாடு, எழுந்துச்சு போறியா மோன அப்படிம்மா. அப்ப உட்கார்ந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து கொஞ்சம் மனசு அடக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் தாங்க வரும். சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் என்று சொல்றது, அதுக்கடுத்து லா இலாஹ இல்லல்லாஹ். அவன் வந்து என்ன செய்யறான், லா இலாஹ இல்லல்லாஹ் கோரஸா போட்டிருக்கான். லா இலா இந்த பக்கம் இல்லல்லா இல்லா இலா இல்லல்லா அப்படின்னு வரும்போது லா இலா இந்த பக்கம், அந்த அதுலயே இந்த பக்கம் வந்து ஃபேன் காத்தாடி ஃபேன் இருக்குல்ல, அதனுடைய மண்டை இப்படியும் இப்படியும் போயிட்டு வர மாதிரி, ஆனா அது நடுவுல உழாது, இல்லல்லான்னு தலையை கீழே போட்டுருவாங்க. இந்த மாதிரி கோரஸ் திக்ரு வச்சிருக்கிறான். அதெல்லாம் கிடையாது. அதே சந்தர்ப்பத்துல தனியா சொல்ற திக்ரு இருக்குல்ல, அநியா சொல்றதுதான் இல்லன்னா அநியாயத்திற்கு தனியா சொல்றதை ஏன் விட்டுட்டு போறியேங்கிறான். அது சுன்னத்துல. அது இந்த திக்ருகளை வந்து நாம வந்து செய்ய தவறக்கூடாது. நம்ம பள்ளிக்கு நிறைய புதுமுகங்கள் சமயத்துல வர்றாங்க, பெரிய ஆட்களும் வர்றாங்க.
அவங்களுக்கு தொப்பி இல்லாம தொழுகிறத பார்த்தாலே சமயத்துல கொஞ்சம் அலர்ஜியா இருக்கும். அதுல தொழுதுட்டு அவன் எழுஞ்சு ஓடுற ஓட்டத்தை பார்க்கமே, அல்லாஹ் அக்பர். கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அந்த தஸ்பீகளை செய்யுங்க. உலகம் நம்மளை இழுத்துட்டு தான் இருக்கும். ரொம்ப ஒரு நிர்பந்தமான ஒரு கட்டம் அப்படிங்கறத தவிர்த்து மீதி நேரங்களை இந்த தஸ்பீகளை செய்யறது, இந்த திக்ருகளை, இது புகாரில வருது, கேட்டு மனப்பாடம் பண்ணிக்கங்க. ஆனா வாழ்க்கையில அன்றாடம் உள்ள பிரச்சனை நீங்க பாத்துக்கங்க. வயது வயோதிகத்துல வந்துதான் படுக்கணும் அப்படிங்கிறது இல்ல. இடையிலே கிட்னி போயிருச்சுன்னு வைங்க, கிட்னி போறது ரொம்ப சர்வசாதாரணமா இருக்குது. அது மாதிரியான ஒரு நிலையும் நாம அடைஞ்சிடக்கூடாது. அதனால அல்லாஹ்விடத்துல இந்த துவாக்களை செய்யறத வந்து நாம விட்டுறக்கூடாது. தொழுது விட்டு ஹதீஸ்ல வரக்கூடிய அந்த துவாக்களை செய்து, உலக விஷயமும் இருக்குது, ஆகிரத்து விஷயம் இருக்குது, எல்லாத்தையும் சேர்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார்கள். அந்த துவாவை செய்ய நாம் தவறக்கூடாது என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Tamil Nadu Thowheed ஜமாஅத்தின் ஆதரவற்றோர் இல்லம். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோரை பேணுவது பற்றி islam அதிகமாக வலியுறுத்துகிறது. பெற்றோரை பேணாதவர்கள் மறுமையில் வெற்றி பெற முடியாது என்று islam அறிவுறுத்துகிறது. ஆயினும் இஸ்லாத்தின் இந்த கட்டளையை சில முஸ்லிம்கள் அலட்சியம் செய்து பெற்றோரை வீட்டை விட்டு விரட்டுகின்றனர். பெற்றோரை பிச்சைக்காரர்களாக மாற்றுகின்றனர். இந்த அவல நிலைக்கு பரிகாரம் காணும் வகையில் முதியோர் ஆதரவு இல்லத்தை tamilnadu thowheed jamath நடத்துகிறது. தாயன்புடன் உணவு, உடை, மருத்துவம் உள்ளிட்ட இருபத்தி நான்கு மணி நேரமும் செவிலியருடன் கூடிய பராமரிப்பு மற்றும் தனி ஆம்புலன்ஸ் வசதி இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. அனாதைகளை அரவணைப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமுத மொழியை ஏற்று அனாதைகளை அரவணைக்கும் இல்லமும் tamilnadu thowheed jamath நடத்தி வருகிறது. இப்பணியை தொடர்ந்து செய்திட உங்கள் நன்கொடைகளையும் ஜகாத்தையும் தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் tamilnadu thowheed jamath வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி tamilnadu thowheed jamath மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. போன் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆறு.
الله أكبر الله أكبر.